இந்த கதைக்காரியின் கதை கேட்க வந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, துரோகம் அப்படிங்கிற தலைப்பில் தான் இன்றைக்கி ஒரு கதை பார்க்க போகிறோம். This video sponsored by buymote e-shopping. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping. Get started, download BuyMote mobile app. Link வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு இ-ஷாப்பிங் ஆப். உங்களோட ஷாப்பிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. கதைக்குள்ளே போகலாமா? அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் வசித்து வந்த நரியும் கழுதையும் சேர்ந்து ஒரு உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டாங்க. அதாவது என்ன உடன்படிக்கை அப்படின்னா, தினமும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இரை தேட போகணும், ரெண்டு பேரும் நண்பராக இருக்கணும், ரெண்டு பேரில் யாருக்கு என்ன ஆபத்து ஏற்பட்டாலும் மற்றவங்க அந்த ஆபத்தை விளக்கிறதுக்கு போராடணும். இதுதான் ஒரு சேஃபான செக்யூரான ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு ரெண்டு பேரும் நண்பர்களாக போயிட்டு இரை தேட டெய்லி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி தின தினம் அவங்களோட வாழ்க்கை போயிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு நாள் நரி என்ன பண்ணுச்சு, தன்னோட நண்பனான கழுதியை இரை தேடுறதுக்காக கூட்டிகிட்டு போனோம் இல்லையா, அதுக்காக அந்த காட்டு வழியாக போயிட்டு இருந்தது. எங்கே போயிட்டு இருந்தது? கழுதையோட வீட்டுக்கு. ஸோ அதோட இருப்பிடத்தை நோக்கி இது போயிட்டு இருந்தது. அந்த அடர்ந்த காட்டு வழியே நரி போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரம் போனதும் ஒரே சத்தம் சலசலப்பாக இருந்துச்சு. என்ன சத்தம்னு திரும்பி பார்க்கும்போது அந்த வழியில் பார்த்தோன்னா ஒரு சிங்கம் நின்றுட்டு இருந்தது. அந்த சிங்கமும் நரியை பார்த்துருச்சு. உடனே நரியை குறுக்கு மறிச்சுது சிங்கம். எப்படியாச்சும் உயிர் தப்பணும் அப்படிங்கிற ஒரு யோசனை நரிக்கு. உடனே நரி என்ன பண்ணுச்சு, சிங்கத்துக்கிட்ட, மன்னாதி மன்னா, அற்ப பிராணியாக என்ன கடிச்சு சாப்பிட்டா உங்களுக்கு பசி ஒன்றும் அடங்க போகிறது இல்லை, உங்களுக்கு நான் வேற ஏற்பாடு உங்களுக்கு பண்ணுறேன், நான் ரொம்ப சின்னதாக இருக்கேன், உங்கள் பசி ஒன்றும் தீர போகிறதில்ல, அதனால என்னோட நண்பன் ஒருத்தன் இருக்கான், ரொம்ப கொழுத்து போயிருப்பான், அவன் ஒரு கழுதை அப்படின்னும் போது அவனை நீங்கள் கொன்று சாப்பிட்டீங்கன்னா 3 நாளைக்காச்சும் 4 நாளைக்காச்சும் அவனுக்கு சாப்பாடு கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சிங்கத்துக்கிட்ட சொல்லுச்சு. அப்போது சிங்கம் என்ன பண்ணுச்சு, ஒரு நிமிஷம் யோசிச்சுது. நான் எப்படி நம்புறது அப்படின்னு சிங்கம் கேட்டுது. நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லி, அதாவது சிங்கத்தோட கண் பார்வை எட்டுற தூரம் வரைக்கும், அதாவது கிட்ட எடுத்துன்னு போயிட்டு கழுதையோட இருப்பிடத்துக்கு ரொம்ப நெருக்கத்தில் போய் சிங்கத்தை ஒரு புதருக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டு, நீங்கள் இங்கேயே மறைஞ்சிருந்து பாருங்கள், நான் போய் என் நண்பனை கூட்டிகிட்டு வரேன், கூட்டிகிட்டு வந்தால் நீங்கள் அவனை அடித்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே சிங்கமும் அதுக்கு ஒத்துக்குச்சு. உடனே ரெண்டு பேரும் கழுதையோட இருப்பிடத்தை நோக்கி போகிறாங்க. ஒரு புதருக்குள்ளே சிங்கத்தை ஒளிய வச்சுட்டாங்க. அடுத்து நரி போய் கழுதைக்கிட்ட, நண்பா நம்ம இரை தேட போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குது. வழக்கம் போல் கழுதையும் நரியும் சேர்ந்து இரை தேடுறதுக்கு போகிற மாதிரி தான் கழுதையும் நினச்சி வந்துட்டுருக்கு. அப்போ என்னாச்சு, சிங்கம் இருக்கிற புதருக்கு ரொம்ப அருகாமையில் கழுதையை போய் நிற்க வச்சுது. கூட்டிகிட்டே போயிட்டு நிற்க வச்சுது. சிங்கம் வந்து ஒரு நொடி கூட தாமதிக்காமல் டக்குன்னு பாஞ்சு அந்த கழுதையை வந்து கடிச்சு கொன்றுச்சு. அதுக்கு அடுத்த ஒரு நொடி கூட தாமதிக்காம, அந்த கழுதை இறந்த அந்த ஒரு நொடி தாமதிக்காம நரியையும் நரி மேலையும் பாஞ்சு அதையும் பிடிச்சிருச்சு. நரி ரொம்ப பதறி போச்சு. மகாராஜா, எனக்கு பதிலாக தானே நான் கழுதையை கூட்டிகிட்டு வந்தேன் உங்களுக்கு, இப்போ என்ன கொல்ல வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி நரி ரொம்ப நடுக்கத்தோடு கேட்டுச்சு. அப்போ சிங்கம் சொல்லிச்சு, நெருக்கமான நண்பனையே காட்டி கொடுக்க தயங்கல நீ, உன்னை நான் எப்படி நம்ப முடியும்? நாளைக்கு நீ உயிர் பிழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னை விட ஒரு பலமான ஒரு விலங்கு வந்துச்சுன்னா அந்த விலங்கு கிட்ட என்ன நீ காட்டி கொடுத்துருவியா, கொடுக்க மாட்டியா என்ன? அப்படி நீ காட்டி கொடுத்து நீ தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவ அப்படின்னும் போது உன்னை நம்பவும் முடியாது, உன்னை உயிரோடு விட்டு வைக்கவும் கூடாது. அதனால தான் நான் உன்னை வந்து தாக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த நரியையும் கொன்னுடுச்சு சிங்கம். இதுலேருந்து என்ன தெரியுது? கெட்ட நண்பர்கள் கூட சகவாசம் வச்சுக்கிட்டோம்னா அவங்களால நமக்கு தீமை மட்டும்தான் விளையும். நண்பர்களோட இருந்தால் மட்டும்தான் நமக்கு நன்மை கிடைக்கும். தீயவர்களோட பழக்கம் என்றைக்குமே வந்து தீமையாக மட்டும்தான் முடியும். துரோகம் பண்ண ஒரு நொடியும் தயங்கவே மாட்டாங்க. அப்போ தப்பான ஒருத்தரோட நம்ம நட்பு வச்சு இருக்கிறது நம்மளோட தவறு தானே தவிர அவங்களோட இயல்பு அதுதான். அப்படின்னும் போது அவங்களோட அவங்க தப்பான ஒரு ஆளோட நம்ம நட்பு வச்சுருந்தோன்னா நமக்கு துரோகம் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாகவே கிடச்சிரும். அப்போ நம்ம யாரை குறை சொல்ல முடியும்? அவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அது அவங்களோட இயல்பு. அப்போது நம்ம கூட யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். கதை பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.